Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடில் சீமான் தனியாக நிற்கிறதுக்கு யார் காரணம்? பிஜேபி தான். முக்கிய காரணம் பிஜேபி தான். மற்ற எந்த கட்சியும் போட்டியிடாமல் செய்ததுக்கு காரணமும் பிஜேபி தான். அவங்க நோக்கம் பிஜேபியை வளர்க்குறதுக்காக எது வேணாலும் செய்வாங்க. எல்லா கட்சியும் அழித்து தான் வரணுங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோள். இதை 2026 தேர்தலுக்கு ஒரு விசிட்டிங் கார்டாக விடுறாங்க. இதுதான் அவங்களுடைய திட்டம். ஆனாலும் சீமான் வந்து நல்ல பேச்சாளர். அவன் வந்து பேசாமல் அவர் அந்த கட்சியிலே சேர்ந்து நல்ல பேச்சாளரான ஒரு கூட்டத்துக்கு இவ்வளோதுன்னு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். உனக்கு எதுக்கு இது இந்த வேலை? நீ கட்சி நடத்துகிற, விஜய் வந்தோடனே உன் ஆட்டம் காயிடுச்சு. உங்கள் கட்சி என்ன செய்ய முடியும்? கொள்கை கிடையாது. அப்பப்போ பச்சோந்தித்தனமாக மாறிக்கிட்டே இருப்ப. உனக்கெல்லாம் எதுக்கு இது? பேசாமல் படத்தை டைரக்ட் பண்ணிவிட்டு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கலாம். நீ இந்த தலைவனாகி, நீ நல்ல தலைவனே கிடையாது. நீ வந்து நல்ல ஒரு பேச்சாளர், சிறந்த பேச்சாளர். அதுதான் உனக்கு தகுதி. எப்படி வேணாலும் நாக்கை மாற்றி மாற்றி பேசுவ, அதுதான் உனக்கு முழு தகுதி. அதனால் நீ வந்து ஒரு பேச்சாளர் ஆகிடு. பேச்சாளருக்கு ஒரு நல்ல தலைவனுக்கு தகுதி இல்லை, நல்ல பேச்சாளருக்கு அருமையான தகுதி உள்ள ஆள் நீ. பிரமாதமாக பேசுகிற, மக்களை நல்லா கவர்ந்து, அது நல்லதுக்கு யூஸ் பண்ணியா? நல்லதுக்கு யூஸ் பண்ணு, உனக்கு யூஸ் பண்ணு. பார்த்தான் பிஜேபி, அவன் தானாக வந்துட முடியாது. நம்ம ஆளை அழைச்சிக்கிட்டோ அவனை வச்சு தான் நம்ம உள்ளே பூந்து ஒன்றையும் வெளில தள்ளுவான். கடைசியாக உனக்கு கிளைமேக்ஸ் வந்து அதுதான். அது நீ இப்போ நினச்சிக்கிட்டு இருக்க. டெஃபினட்டாக உனக்கு வந்து கிளைமேக்ஸ் வந்து அவுட். துட்டு உனக்கு என்ன, அது உள்ள துட்டு கிட்டு கொடுப்பான், சேர்த்து வச்சுக்க, அவ்வளோதான். அதான் உன்னால் செய்ய முடியும். மக்கள் மனதில் நிற்கவே முடியாது. நீ வந்து வைகோ விடவா, வைகோ டிஎம்கேலேருந்து பிரிஞ்சப்ப என்ன நினச்சாங்க? முடிஞ்சு போச்சு திமுக அப்படின்னாங்க. அவருக்கு வராத கூட்டமாக, அவருக்கு பேசாத பேச்சா, உன்னை விட 3 மடங்கு அவர் பிரம்மாண்டமாக பேசுவார். அவர் கொள்கை பிடிப்பு உள்ளவர். ஒரு அவராச்சும் கொள்கை பிடிப்பு கூட பேசினார். நீ அதுவும் இல்லை. காசு கொடுத்தா இன்றைக்கி நாளைக்கு பிஜேபியோட இன்னொருத்தவன் காசு கொடுத்தா அவனையும் திட்டுவேன். அவனுக்கு சப்போர்ட்டாக போக திட்டமாட்டேன், சப்போர்ட்டாக பேசுவேன். உன்னை முன்னாடி கேடயமாக பயன்படுத்தி அவங்க உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நிச்சயம். நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் நிச்சயமாக வளரவே வளராது, வளரவும் முடியாது. இதுதான் உண்மை. இது நான் சாதாரணமாக இதுதான் சொல்கிறேன். நீ அதுக்கு கொள்கையோடு இருந்த, யாரோட கூட்டு சேர மாட்டேன், நல்லது தான். ஆனால் இப்போ விலை போயிட்டியே, என்னையா அது, எதுக்கு உனக்கு இது? சரி, எப்படி எப்போ உன் தலையெழுத்து அவ்வளோதான். தமிழ்நாட்டில் நீ கடைசி வரையும் பேச்சாளர் தான். உன் பேச்சை தலையை நல்லா கேட்டு கேட்டு ஓட்டெல்லாம் வேறு யார் கட்சி தான் போடுவான். அது மட்டும் உன் கட்சிக்கு சத்தியமாக வராது, டெஃபினட்டாக வராது. நீ வளரவும் முடியாது. நீ நல்லா ஒரு படங்கடம் எடுத்து பெரிய ப்ரொடியூசராக மாறிடு, நல்ல ஒரு படம் எடு. யாரை நீயோட டைரக்ட் பண்ணிட்டாத, பியோட யாருக்காச்சும் நல்ல டைரக்டரை வச்சு ப்ரொடியூசராக மாறி படம் எடு. உனக்கு இதெல்லாம் லாய்க்கு இல்லை, தயவு செய்து இது பண்ணாது. எடப்பாடியார் அவர்களே, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னே தெரியல. கட்சியை வளர்க்குறீங்கன்னு ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருந்தோம் நாங்கள். ஆனால் நீங்கள் கட்சியை வளர்க்குற மாதிரி இல்லை. ஒருத்தவர்கிட்ட திடமாக இருந்தீங்க, ஆனால் இப்போ விலை பேசிட்டான் அவன் உங்களையும் அழிக்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று, நீங்கள் மட்டும் பிஜேபியோட இந்த தேர்தலில் கூட்டு சேர்ந்து நின்னீங்கன்னா 100% நீங்கள் சிஎம்மாக வருவீங்க. ஆனால் நீங்கள் சிஎம்மாக வர முடியாது. அமித்ஷா சொல்கிறது தான் இங்கே கேட்கணும், கேட்க முடியும். அமித்ஷா தான் உங்கள் தலைமை, பிஜேபி தான் உங்கள் தலைமை. நீங்கள் சும்மா டம்மி. யார் வேணாலும் அங்கே நம்ம ஹெச் ராஜாவை சிஎம் ஆக்கிங்கன்னா ஆக்கி தான் ஆகணும். நீ சும்மா டம்மி ஆகிடுவ. நீ ஜெயிச்சு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீ இருப்ப. அதனால் கட்சியை காப்பாற்றுங்க சார். இந்த வேலுமணி இவெல்லாம் போயிட்டாங்க, அங்கே முடிஞ்சு போச்சு. அவங்க பேசாமல் அதிமுக விட்டு பேசாமல் போய் பிஜேபியிலே சேர்ந்துக்கலாம். நம்ம கட்சியை அழிச்சிட்டானோ. எம்ஜிஆர் கொள்கை தெரியும்ல, ஜெயலலிதா கொள்கை தெரியும்ல. ஜெயலலிதா என்ன சொன்னாங்க? நான் இன்னும் அடுத்த ஜென்மம் இருக்கிற வரையும் நான் பிஜேபியோட கூட்டு சேர மாட்டேன். நீங்கள் என்னடா பண்ணுறீங்க? ஆனால் ஒன்று, அதிமுக தனித்து நின்னாலே 100% வெற்றி உறுதி. அதிமுக, பாமக, தேமுதிக, மற்ற இதர கட்சிகள் ப்ளஸ் சிறுபான்மையினர் ஓட்டு உனக்கு நிறைய விழும். நிச்சயம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உனக்காக இல்லை, அம்மா மேலே உள்ள அன்பாலையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது உள்ள கருணையாலும் உனக்கு ஓட்டு விழும். அது உனக்காக ஓட்டுன்னு நினச்சிக்காது. ரெட்டை இலை ஓட்டு பேங்க் அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட இல்லை. நீ போய் அங்கே சேர்ந்த நீ நாசமாக, உன்னை நாசமாக்கிறதுக்கு தான் அவனு ரெடியாக இருக்கானோ. இந்த அமித்ஷான்னு ஒருத்தன் இருக்கானே, பயங்கரமானவன். கூண்டோட தமிழ்நாடு அழிக்கணுங்கிறது தான் அவனுடைய கொள்கையே. பிஜேபியோட சூழ்ச்சியை தான் உன்னை காலி பண்ணுறதுக்காக தான் அங்கே சீமான் நிற்க வச்சுருக்காங்க. நீ சீமானுக்கு நம்ம கட்சி ஆளுங்களை ஓட்டு போட சொல்லாதே, ஆஃப் the ரெக்கார்டாக சொல்லுங்கள் தயவு செய்து. இந்த இதில் அதிமுக ஒவ்வொரு ஓட்டும் வேறு யாரோ சுயேட்சையை ஒருத்தன் நிற்க வச்சு அவனை போடுங்க. யாருக்கோ ஒரு சுயேட்சையை நம்ம ஆளுங்க இருப்பாங்க, அவனுக்கு போட வைங்க. அது சரி. பெரியாரை பற்றி அவன் பேசுகிறானே, ஒரு வார்த்தை வேகமாக தான் நீ சொன்ன. அவர் கொள்கை தெரியுமா? எம்ஜிஆர் கொள்கை தெரியுமா? எம்ஜிஆர் பெரியாருக்காக சிலை திறந்தான். பெரியாருடைய கொள்கைப்படி தான் நடந்தான். ஜெயலலிதா அதோட ஃபாலோ, ஒரு ஐயரு பொண்ணு பெரியாரை ஃபாலோ பண்ணிச்சு. உனக்கு என்னப்பா ஒரு வார்த்தையோட வேகமாக சொல்ல மாட்டேங்குது? ஏன் பயம்? முடிஞ்சு போச்சு, உன் கதை முடிஞ்சு போச்சு. நீ சிஎம்ஏ முடியாது, வரவே முடியாது. தயவு செய்து சொல்கிறேன், தலைமை பழைய ஆளுங்களாம் சேர்த்துக்க, பழைய ஆளுங்களாம் சேரு. ஓ பன்னீர்செல்வம் அவங்க என்ன பண்ணாங்க இந்த கட்சிக்காக? என்ன பண்ணாங்க அவங்க? டிடிவி தினகரன், சசிகலா எல்லாரும் ஒன்றிணைச்சு உன் தலைமையில் நீ அழகாக வாங்க. இதுதான் என் உண்மையாக சொல்கிறேன்.
உங்கள் மேலே மரியாதையும் மதிப்பும் வைத்து சொல்லுகிறோம். நீங்கள் தயவு செய்து எல்லாரையும் அரவணைச்சி போங்க, எல்லாரையும் கூப்பிட்டு சேர்த்துங்க. உங்கள் தலைமையில், எடப்பாடியார் தலைமையில் அதிமுக புதிய உத்வேகத்துடன் சொல்லுங்கள். இந்த வேலுமணி அந்த ஊழல் செஞ்ச ஆளுங்களெல்லாம் கேட்காதீங்க தயவுசெய்து. அவனுக்கு கட்சியை கொண்டு அடமானம் வைக்கிறதுல தான் அந்த பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க தான் மீடியேட்டரு. தயவுசெய்து உன்னை கவுக்கிறதுக்கு மூணு கட்சியிலேயே தான் ஆட்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஜாக்கிரதையாக இருங்க. அதிமுகவை காப்பாற்றுங்க. வாழ்க புரட்சித் தலைவர், வாழ்க புரட்சித் தலைவி.